அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கான முக்கியமான நோக்கமே, ஏற்கனவே யூஜிடிஆர்பி அப்ளை பண்ணும்போது நிறைய பேர் வந்து தவறுகள் செஞ்சாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் இந்த தவறுகள்லாம் செஞ்சிடக்கூடாது, சிறு தவறுகள் கூட ஏற்படாத வகையில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது அந்த வீடியோவோட முக்கியமான நோக்கம். நம்ம வந்து டிஆர்பி வெப்சைட்டில் ஆன்லைன் அப்ளை கொடுத்தோம்னா நம்மளுக்கு இப்போ செகண்டரி கிரேட் டீச்சர் தான் இருக்கும். அதில் வந்து அப்ளை now நம்ம கொடுத்தோம்னா முதல்ல எடுத்த உடனே நம்மளுடைய டெட்டு தேர்ச்சி பெற்றதற்கான ரோல் நம்பர் முதல்ல கேட்கும். அது இப்போ நான் உதாரணத்துக்கு நான் 2017 வந்து டெட்டு பேப்பர் 1 தேர்ச்சி பெற்றிருக்கேன், 2019 நான் தேர்ச்சி பெற்றிருக்கேன், 2022 நான் தேர்ச்சி அப்படின்னா நீங்கள் 2017 தான் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து வெயிட்டேஜ் மார்க் வந்து கிடைக்கும். 2000 முதன் முதலாக நீங்கள் வந்து டெட்டு பேப்பர் 1 எப்போ தேர்ச்சி பெற்றீங்களோ அதனுடைய ரோல் நம்பர் வந்து கொடுக்கணும். அது முக்கியமானது, சரிங்களா? நீங்கள் கொடுத்தாலே உங்களுடைய விவரங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதில் ஸ்க்ரீனில் வரும். உங்கள் ரோல் நம்பர் கொடுத்தாலே போதும், மற்றதெல்லாம் அதுவாகவே டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும், சரிங்களா? அதை நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கணும். இல்லை எனக்கு வந்து ரோல் நம்பர்லாம் மறந்து போச்சு, அதுக்கு தான் நிறைய வழிகள் வந்து இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளார நீங்கள் எல்லாருமே செஞ்சுருக்கணும். நம்ம எவ்வளவோ சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைன்னா இ-சேவை மையம் மூலியமாக தொடர்பு கொண்டு நம்ம வாங்கியிருக்கலாம். இல்லை மாவட்ட சிஓ அலுவலகத்தில் போய் கேட்டு பாருங்கள். இல்லை மொதல் வேலை நமக்கு வந்து டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கணும். இதை மாதிரி இருக்குது சுச்சுவேஷன், என்ன செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா தான் அவங்க சரியான வழிமுறைகளை பின்பற்ற சொல்லுவாங்க. அந்த வழிமுறைகளை பின்பற்றி முதல்ல வந்து நம்ம சர்டிஃபிகேட்டு நம்மக்கிட்ட இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. டெட்டு பேப்பர் 1 தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் வந்து வேணும். அது டிஆர்பி சப்போஸ் இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பரை தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்டிப்பாக அதற்குரிய வழிமுறைகளை அவங்க சொல்லுவாங்க. சரி, நம்மளுடைய நம்பர்லாம் கொடுத்துட்டோம். நான் வந்து முதன் முதலாக எப்போ டெட்டு பேப்பர் 1 தேர்ச்சி பெற்றனோ அந்த ரோல் நம்பர் கொடுத்துட்டேன். என்னுடைய விவரங்கள் எல்லாம் அதிலே வருது. வரும்போது ஒரு மொதல் ஆப்ஷன் கேட்கும், இதேமாதிரி உங்களுடைய பெயரில் ஏதாவது மாற்றம் செஞ்சுக்க விரும்புகிறீங்களா அப்படின்னு வரும். இன்கேஸ் ஏதாவது நேம் கரெக்ஷன் இருந்ததுன்னா செஞ்சுக்கலாம். நோ அப்படின்னு கொடுத்தா எதுவும் வேணாம், எனக்கு கரெக்ஷன்லாம் இல்லை. சப்போஸ் உங்கள் பெயரில் 10வது மதிப்பெண் சான்றிதழில் உள்ளபடி இல்லாமல் ஏதாவது நீங்கள் அப்போ அப்ளை பண்ணும்போது தவறுகள் இருந்ததுன்னா எஸ் கொடுத்தீங்கன்னா என்ன கரெக்டான தகவல்கள், அதாவது உங்களுடைய பெயரை வந்து சரியாக கொடுத்துட்டு இனிஷியலோட சப்மிட் கொடுத்துக்கலாம். அதற்கான ப்ரூஃப் வந்து கேட்டதுன்னா நார்மலாக நீங்கள் வந்து 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழே போதுமானது, சரிங்களா? அதுதான் அதுக்கு வந்து ப்ரூஃபாக நம்ம வந்து வச்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் யாருக்கும் பிரச்சனை இருக்காது. இப்போ அதே போல் கடைசியாக டெட்டு வந்து பாஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் யூஜிடிஆர்பி அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு இனிஷியல் இல்லாத இருந்தது. அது டிஆர்பியே சொல்லிட்டாங்க, இல்லை நாங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட் தான் அது. அப்போ வந்து யாருக்குமே இனிஷியல் நாங்கள் கொடுக்கல, அதற்கெல்லாம் நீங்கள் வந்து எஸ்என் கொடுத்து நீங்கள் நேம்லாம் மாற்ற வேணாம்னு சொல்லி கிளியராக சொன்னாங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் அப்படி இருக்காது, சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக இருக்கும். சரி, அதெல்லாம் பார்த்துக்குறோம். அதுக்கப்புறம் என்னென்ன தகவல்லாம் கேட்குதோ, நம்ம மொபைல் ஓடிபி கொடுக்கறதுலேருந்து இமெயில் ஐடி இமெயில் ஐடிலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ எல்லா தகவலுமே இமெயில் ஐடிக்கு தான் வருது. அதனால் இமெயில் ஐடி வந்து தயவுசெய்து கரெக்டாக கொடுங்க. அதனால தான் அவங்க வந்து இமெயில் ஐடி நம்ம கொடுத்ததுக்கப்புறம் அதில் வரக்கூடிய ஓடிபியை என்ட்ரு பண்ண சொல்கிறாங்க. அப்போ இமெயில் ஐடிலாம் கொடுத்துட்டு ஓடிபி கரெக்டாக என்ட்ரு செய்யணும். மொபைல் நம்பரும் வெரிஃபை பண்ணணும். இமெயிலில் நிறைய பேர் வரல வரலன்னு சொல்லுவாங்க. இமெயில் ஐடி நம்ம வந்து ஃபோன்லேயோ இல்லை சிஸ்டம்லேயோ பார்க்கும்போது ஸ்பேம் மெயிலில் தான் நிறையா இருக்கும். அது அந்த 3 கோடை நம்ம டச் பண்ணோன்னா ஸ்பேம் அதில் கிளிக் பண்ணிங்கன்னா டிஆர்பிலேருந்து வர மெசேஜ் இன்கேஸ் அதில் கூட வரும் நமக்கு. அதுலேயும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நான் ஒரு முறை வந்து நீங்கள் எல்லாம் இந்த பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிங்கன்னா உங்களுடைய நம்பர் வந்து அதில் தான் வரும். இப்போ SGT பிடி பிஆர்டி அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் பிடி பிஆர்டி அவங்களுடைய நம்பர் வந்து வரும். அதுதான் யூசர் ஐடி. பாஸ்வேர்டும் அதிலே வரும். அந்த பாஸ்வேர்டை நம்ம அதுக்கப்புறம் மாற்றிக்கணும். அதிலே யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் வரும். அதன் பிறகு வந்து நம்ம மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம 10ஆம் வகுப்பு மார்க் ஷீட் நம்பரு எப்போ தேர்ச்சி பெற்றோம் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே நம்ம வந்து அதில் வந்து உள்ளீடு செய்யணும். பர்சன்டேஜும் கரெக்டாக நீங்கள் கொடுங்க. இயர் ஆஃப் பாஸ் அதுவும் நம்ம சரியான முறையில் நம்ம வந்து கொடுத்தாகணும். அடுத்து ஹெச்எஸ்சி அப்படிங்கிறது ஒன்று வரும். அது வந்து +2 மட்டும் போதுமா அப்படின்னு கிடையாது. +1 +2 ரெண்டுக்குமான ஸ்டார்டிங் இயர்லேருந்து இப்போ நான் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நான் 10ஆம் வகுப்பு வந்து 2004 முடித்தேன். நான் 2005 2006 2 வருஷம் வந்து ஹெச்எஸ்சி முடித்தது 2006ன்னா, நான் ஹெச்எஸ்சி அப்படிங்கிற காலத்தில் வந்து ஸ்டார்டிங் டூரேஷன் வந்து ஸ்டார்டிங் பார்த்தோம்னா நான் வந்து 1/6/2004 அதிலிருந்து 31/5/2006 கரெக்டாக 2 வருஷம் தான் டூரேஷன், ஹெச்எஸ்சி டியூரேஷன். ஒரு வருஷத்துக்கு மட்டும் நம்ம, அதனால் ஒரு விஷயம் இல்லை, இருந்தாலும் நான் சொல்கிறேன் 2 வருஷம் தான் நம்ம கொடுக்கணும். ஹெச்எஸ்சி என்ட்ரு பண்ணும்போது ஸ்டார்டிங் கேட்கும்போது 11th எப்போ ஜாயின் பண்ணீங்களோ 1/6/2004 முடித்தது வந்து 31/5/2006. அதை வந்து சரியான முறையில் கொடுங்க. பர்சன்டேஜ்லாம் கரெக்டாக நம்ம கொடுங்க. பர்சன்டேஜ் வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதனால் கரெக்டாக இருந்தாலும் நம்ம என்ன எல்லா மார்க்கும் அது 10th 12த்துக்கு பிரச்சனை வராது, சரிங்களா? அதை வந்து நம்ம சரியான முறையில் கொடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தோன்னா முக்கியமானது நம்மளுடைய டீச்சர் ட்ரைனிங். டீச்சர் ட்ரைனிங் படித்ததுக்கான குமுலேட்டிவ் மார்க் ஷீட் இருந்தால் அந்த மார்க் ஷீட் வந்து போதும். அப்படி இல்லைங்க எங்ககிட்டலாம் குமுலேட்டிவ் இல்லை அப்படின்னா செமஸ்டர் வைஸ் உங்களுக்கு எத்தனை செமஸ்டராக இருந்தாலும் சரி தான். இப்போ 2 வருஷம் அப்படின்னா இல்லை 4 வருஷம் இந்த பிஇஎல்டி முடித்தவங்களும் சரி தான். எத்தனை சர்டிஃபிகேட்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து ஸ்கேன் பண்ணி சிங்கிள் பிடிஎஃபாக ஒரே பிடிஎஃப்பில் நீங்கள் 5 செமஸ்டர் மார்க் ஷீட் இருந்தாலும் 5ஐயும் ஒரே பிடிஎஃபாக மாற்றி அப்லோடு பண்ணால் போதும். குமுலேட்டிவ் வச்சுருக்கவங்களாம் அந்த செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்டெல்லாம் பண்ணாதீங்க. குமுலேட்டிவ் இருந்தால் அந்த குமுலேட்டிவ் மட்டும் போதும் நமக்கு, சரிங்களா? அதை நம்ம கொடுத்துட்றோம். பர்சன்டேஜ் நம்ம கொடுக்கும் கால்குலேட் பண்ணும்போது இருக்கக்கூடிய உங்கள் குமுலேட்டிவில் இருக்கக்கூடிய எல்லா பாடங்களையுமே நம்ம கூட்டி மொத்தம் எத்தனை பாடங்கள் இருக்கோ அதெல்லாம் வகுத்து 100ஆல் பெருக்கினாலே போதும் நமக்கு. அதுதான். ஏன்னா இப்போ நம்ம யூஜிடிஆர்பிக்கு அப்ளை பண்ணும்போதெல்லாம் பார்ட் 3 மட்டும்தான் ஆட் பண்ணணும். நம்ம ஜென்ரலாக வந்து பர்சன்டேஜ் சொல்லும்போது லாங்குவேஜெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி கேட்கும்போது இல்லை எல்லா பாடங்களுமே தான் நீங்கள் ஆட் பண்ணி தான் பர்சன்டேஜ் கொடுக்கணும். நான் இப்போ பர்சன்டேஜால் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இது வந்து அவங்க சொன்னாங்க, பர்சன்டேஜ் நீங்கள் வந்து கொடுங்க, எந்த பல்கலைக்கழகத்து கூட இணைஞ்சிருந்தது, எல்லா விவரங்களுமே ஒரு முறைக்கு இரு முறை சரியான தகவல்களை வந்து உள்ளீடு செய்யணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை நான் வந்து யூனிவர்சிட்டி மாற்றி போட்டேன். அது எப்படி யூனிவர்சிட்டி மாற்றுவீங்க? உங்களுக்கு நல்லா தெரியுது. அப்புறம் கடைசியாக சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா தகவலையுமே ஒரு தடவை பார்த்துக்கிறோம். கடையில் அப்ளை பண்ணாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நமக்கு தான் நம்மளுடைய இதில் இருக்கிற டேட்டாஸ் தான் முக்கியமானது. அதனால் நம்ம தான் கரெக்டாக பார்த்துக்கணும். அதனால் இந்த யூனிவர்சிட்டி கொடுக்குறதுலேருந்து பர்சன்டேஜு, கோர்ஸ் டியூரேஷனு எல்லாம் கரெக்டாக பார்க்கணும். அந்த 3 வருஷம் அப்படின்னா 2 வருஷம்னா கரெக்டாக 2 வருஷம் மினிமம் வந்து ஒரு 20 மாதம் இல்லை 18 மாதத்துக்கு மேலே வர மாதிரி தான் டியூரேஷன் வந்து கொடுங்க. அதிலே அக்செப்ட் பண்ணிக்க, இல்லைன்னா எடுத்துக்காது. அப்படி நம்ம குறைவாக கொடுத்தாலும் அதிகம் கரெக்டாக எடுத்துக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டீச்சர் ட்ரைனிங்லாம் கொடுக்குறோம். Mark sheet, cumulative mark sheet கொடுத்ததுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் ஆர் டிகிரி நம்மால் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிகிரிலாம் வச்சுருப்பீங்க, பட்டம், அதை பட்ட சர்டிஃபிகேட் கொடுப்பேன். நீங்கள் வந்து இந்த இதை வந்து நீங்கள் முதல் தரத்துடன் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள், கான்வெகேஷன் கொடுப்பாங்க. அது வச்சிருந்தும் கூட நிறைய பேர் வந்து தப்பாக ப்ரொஃபஷனல் கான்வெகேஷன் ரெண்டையுமே சேர்த்து பண்ணுறது. இல்லை நான் என்கிட்ட இருக்குது ப்ரொஃபஷனலே நான் பண்ண போகிறேன்னு பண்ணக்கூடாது. கான்வெகேஷன் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க அதை மட்டும்தான் செய்யணும், கான்வெகேஷன் சர்டிஃபிகேட்டை மட்டும். இல்லை என்கிட்ட இல்லைங்க வாங்கலை அப்படின்னா தான் ப்ரொஃபஷனில் வந்து நம்ம தற்காலிகமாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வேலைக்கு வர வரைக்குமே பயன்படுத்திக்கிட்டு அதன் பிறகு வந்து நம்ம வந்து ஜென்யூனஸ் வாங்கணும். அப்போ வந்து கான்வெகேஷன் கண்டிப்பாக தேவை. அதனால் கான்வெகேஷன் இருக்கிறவங்க கண்டிப்பாக கான்வெகேஷனை தான் அதிலே கொடுக்கும், கேட்கும். இல்லை நீங்கள் எதை வந்து அப்லோட் பண்ண போகிறீங்கன்னு அதில் கான்வெகேஷனாக ப்ரொஃபஷனல் வரும். கான்வெகேஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதனுடைய நம்பர் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம். சரி, இல்லாதவங்க தான் ப்ரொஃபஷனல் வந்து கொடுக்கணும். ப்ரொஃபஷனலும் எலிஜிபிள் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது 6 மாதம் தான் வேலிடிட்டி அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதை வச்சு கூட சிவி வரைக்கும் முடிச்சுட்டு வேலைக்கு வந்துடலாம். வேலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஜென்யூனஸ் வந்து வாங்கும்போது கான்வெகேஷன் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மஸ்ட்டு. இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுவும் நீங்கள் வந்து சரியான முறையில் கொடுத்துடணும். அடுத்தது பார்த்தோம்னா இப்போ இது எல்லாமே பேசிக்காக நம்ம எல்லாருமே முடிச்சிடலாம். குவாலிஃபிகேஷனில் நம்ம ஸ்பெஷல் கோட்டான்னு வரும். இது முக்கியமாக வந்து இந்த பிஎஸ்டிஎம் வந்து ரிசர்வேஷன் எஸ்ஸா நோவா, இது வந்து மிக கவனமாக கொடுக்கணும். முதல் வகுப்பிலிருந்து அப் டு டீச்சர் ட்ரைனிங் வரைக்கும் எல்லாமே தமிழ் மீடியத்தில் நான் படிச்சிருக்கேன்னா மட்டும்தான் நான் எஸ்ன்னு கொடுப்பேன். நான் இடையில ஏதாவது ஒன்று ஒரு கிளாஸ் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிருந்தாலும் நான் நோன்னு கொடுத்துட்டேன்னா அவ்வளோதான், எனக்கு எதுவுமே கேட்காது. எஸ்ன்னு கொடுத்தா தான் நமக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். சர்டிஃபிகேட் பிஎஸ்டிஎம் எப்படி வாங்கணும்? ஏற்கனவே இந்த நியூ ஃபார்மேட்டில் வாங்கி வச்சுருக்கவங்க மேனுவலாக இருக்கிறவங்களுக்கு போதும்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் ஸ்கூலுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 அப்ளை பண்ணும்போது மேனுவலாக வாங்கியிருக்காங்க 2022லேயே. மறுபடி யார் சொன்னாங்கன்னு தெரியல, இந்த டிஜிட்டலாக ஆன்லைனில் தான் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு. யாருமே ஆன்லைனில் வாங்கணும்னு சொல்லவே இல்லை. அதாவது வாங்காதவங்க புதிதாக இனிமேல் வாங்கும்பொழுது நேரடியாக கொடுக்க மாட்டாங்க. அவங்க தான் ஆன்லைனில் விண்ணப்பித்து நம்ம வந்து வரணும். காலேஜில் வாங்குறதுக்குலாம் நம்ம சொல்லிட்டோம். காலேஜ் வந்து மேனுவலாக அவங்க கொடுத்துருக்க ஃபார்மேட்டு நம்ம டிஆர்பி நோட்டிஃபிகேஷனில் கடைசி பக்கத்தில் இருக்குது. அதில் உள்ள ஃபார்மேட் படி நம்ம நேரடியாக கல்லூரிக்கு சென்று வாங்கிக்கலாம். அந்த கல்லூரி மூடப்பட்டிருந்ததுன்னா அந்த கல்லூரி வந்து எந்த பல்கலைக்கழகத்துடன் இசைவு பெற்றிருந்ததோ அந்த பல்கலைக்கழகத்தில் நம்ம நேரடியாக போயிட்டு நீங்கள் ப்ரூஃப் காமிச்சு வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்துங்க. அதே போல் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப முக்கியமானது, தெளிவாக கொடுத்துருக்காங்க. Father name in community card அப்படின்னா ஃபாதர் நேம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இல்லை நீங்கள் கணவர் பெயரில் வாங்கியிருக்கீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து என்ன கேட்டகரியாக இருந்தாலும் கன்சிடர் பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரல் டைம் தான் உங்களை எடுத்துப்பாங்க. ஓசி தான், அவ்வளோதான். அது தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துட்டாங்க. அதனால் ஃபாதர் நேமில் இருக்கிற கம்யூனிட்டி கார்டு மட்டும்தான் எலிஜிபிள். அப்படி இல்லை ஹஸ்பண்ட் நேமில் வாங்கியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஜிடிக்கு தான் கன்வெர்ட் ஆவீங்க. அதை வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துக்குங்க. அதே போல் மற்ற இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயியா எஸ்ன்னு கொடுத்தா தான் என்ஓசி வந்து ஆப்ஷன் வரும். இல்லை நோன்னு கொடுத்துட்டா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டாக இது வாங்க வேணாம். அது வேலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் என்ஓசி. சரி, அடுத்தது எல்லாத்தையும் நம்ம வந்து வாங்கிடுறோம். இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் ஒன்று இருக்குது, அந்த லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷன், அதுதான் நம்ம சொல்லிட்டோம். டிசி இருந்தாலே போதுங்க. இதனாலலாம் நம்மளை எதுவும் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. கரஸில் படித்ததுக்கெலாம் வாங்க வேணாம். அது கரஸ்பாண்டண்ட்டுக்கு முன்னாடி என் ரெகுலரில் படிச்சிருந்தாலும் சரிதான், அதற்குரிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட் அங்கே கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா டிசி வச்சுருந்தா கூட நமக்கு ஓகே தான். அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஃபார்மேட்லாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் பேர் என்ன படிச்சிங்க அதுங்கெல்லாம் கொடுத்து கான்டாக்ட் வந்து குட்டுன்னு இருந்தாலே போதும். அடுத்து கேரக்டர் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்கும், அதுதான் முக்கியமானது. இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கணும். நீங்கள் வாங்கியிருக்கிறது வந்து 3 மாதத்துக்குள்ளார இருக்கணும் அந்த டூரேஷன். அப்போ நீங்கள் எல்லாம் புதுசாக வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. யாருக்கிட்ட வாங்குறது நம்ம தான் தெளிவாக சொல்லிட்டேன். ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்கிட்ட வாங்குங்க, பிஜி அசிஸ்டண்ட்டை வாங்குங்க, டாக்டர்கிட்ட வாங்க, இன்னும் யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்கள்ட்டலாம் வாங்கிக்கலாம். அதில் உங்களுடைய பெயர் இருக்கணும், உங்களுடைய தந்தை பெயர் இருக்கணும், உங்களுடைய அட்ரஸ் மென்ஷன் ஆகிருக்கணும், மினிமம் 2 வருஷம் தெரிஞ்சிருக்கணும்னு போகணும். 2 வருஷம்னா 2 வருஷத்துக்கு மேலே எத்தனை வருஷம் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். இது எல்லாமே மினிமம் அதில் வந்து இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. டேட்டையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வந்து சரியாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கணும். சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி கரெக்டாக நம்மளுடைய பெயர் சரியாக இருக்கா, நம்மளுடைய கம்யூனிட்டி கேட்டகரி கரெக்டாக இருக்கா, டேட்டா பர்த்து சரியாக இருக்கா. டேட்டா பர்த்து ரொம்ப முக்கியமானது. டேட்டா பர்த் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமா, இந்த ஸ்பெஷல் கோட்டாவெலாம் எல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் கடைசியாக சப்மிட் கொடுக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி சரியான முறையில் நீங்கள் எல்லாருமே ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கணும். அனைவருக்கும் நன்றி.